இப்போது திருப்பரங்குன்றத்தில் பெரிய ஒரு பஞ்சாயத்து ஒன்று ஓடிட்டு இருக்குது. அவங்களுக்கும் தெரியும், திருப்பரங்குன்றத்தில் போய் நம்ம க சமபந்தி போஜனம் போடுறோம், கறி சமைக்கிறோம்னா இஸ்லாமிய பொதுமக்களும் சரி இந்துக்களும் சரி, நீங்கள் வந்து இதில் டென்ஷன் ஆகிக்க வேண்டிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. குல்லா போட்டால் எங்களுக்கு என்ன, குல்லா போடலாம் எங்களுக்கு என்ன, நாங்கள்லாம் ஒன்றுமே சந்தோஷமாக தான் இருக்கோம். இந்தியா ஒரு தேசபக்தியுடைய ஒரு நாடு. இந்தியா அடுத்தவனை மதிக்கக்கூடிய நாடு. இஸ்லாமியர்கள் இந்த சர்ச்சையை தூண்டிவிட்டார், அல்லாஹ் மன்னிக்க மாட்டார். அவர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தால் பின்னாடி நீங்கள் ரொம்ப வருத்தப்படும்படியாக இந்த நிகழ்வு உங்களுக்கு அமையும். பிறந்தா குழந்தை, செத்தா போனோம், இதுக்கு இடையில தான் ஜாதி, மதம், வேற்றுமை, ஒற்றுமை இது எல்லாமே. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். இப்போ திருப்பரங்குன்றத்தில் பெரிய ஒரு பஞ்சாயத்து ஒன்று ஓடிட்டு இருக்குது. திருப்பரங்குன்றம் முருகன் இருக்கிறாரா அல்லா இருக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இந்த மலை எங்களுக்கு சொந்தம்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, எங்களுக்கு சொந்தம்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. முதல்ல பொதுமக்கள் இதில் என்ன புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இப்போ நான் அதுக்கு வீடியோ போடுறேன். இந்த அமைதி பட படத்தில் ஒரு சீன் ஒன்று வரும். பொதுமக்களுக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டோம்னா நம்ம பண்ணதெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு. அரசியல் நோக்கத்துக்காக மட்டுமே இந்த பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேர்தல் வரப்போகுது, அப்போது இந்த அரசியல் கட்சிகள் ஒரு சில தேவையில்லாத அமைப்புகள் தான் இந்த விஷயங்களை பண்ணுறாங்க. திருப்பரங்குன்றம் காலங்காலமாக காலங்காலமாக முருகனை வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இஸ்லாமிய மதம் இந்தியாவுக்குள் நுழைந்து அதிகபட்சம் ஐநூறு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதிகபட்சம் மீறி போனால் ஒரு ஐநூறு அறுநூறு வருஷம் தான் இருக்கும். இந்த மதம் தோன்றிய ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வருடங்கள் தான் ஆச்சு. ஆனால் நாங்கள் திருப்புகழ் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வச்சுருக்கோம். யோசிச்சு பாருங்கள், எட்டு தொகை பத்து பாட்டு எத்தனை வச்சுருக்குறோம், ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. இது முதல்ல இந்த மலை யாருக்கு சொந்தம்னு கேட்குறதே முதல்ல தப்பு, சரிங்களா? இன்னொன்று, அங்கே வந்து நீங்கள் ஒரு மசூதி வச்சுருக்கீங்க, முருகன் கோயில் இருக்குது, சந்தோஷம். மக்களை முதல்ல தூண்டி விடாதீங்க. நீங்கள் வந்து அதாவது இன்னும் நம்மை முட்டாளாகவே வைத்திருக்கிறார்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. அங்கே வந்து திருப்பரங்குன்றத்தில் நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இந்த மசூதியில் நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த எடப்பட்டதில் இருக்குது பாருங்க, நான் போய் நலம் விசாரிச்சுட்டு வர்றேன், நான் போயிட்டு வர்றேன் அப்படிங்கிற விஷயம் இதுதான். அதாவது அடுத்தவர்கள் உணர்வை புண்படுத்தும் நோக்கில் அவங்களுக்கும் தெரியும், திருப்பரங்குன்றத்தில் போய் நம்ம க சமபந்தி போஜனம் போடுறோம், கறி சமைக்கிறோம்னா ஊர் சு கூடி சண்டைக்கு வருவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். சண்டைக்கு வரட்டுங்கிறது தான் விஷயமே. சண்டைக்கு வந்தால் இந்த அமைப்பை பற்றி நாலு பேர் பேசுவான், நாளைக்கு வந்து தேர்தலில் போய் ஏதோ ஒரு அமைப்புக்கு ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஒரு லம்பா சில கோடிகளை அமைக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மக்களை வந்து இவங்க தூண்டி விட்றாங்க.
அதனால் இஸ்லாமிய பொதுமக்களும் சரி, இந்துக்களும் சரி, நீங்கள் வந்து இதில் டென்ஷன் ஆகிக்க வேண்டிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. முருகனும் எல்லாருக்கும் சொந்தம். பத்துமலை முருகன் கோயிலுக்கு யாராவது போனது உண்டா? அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க போய் பாருங்கள். malaysia வில் இருக்கிற அத்தனை இஸ்லாமியர்களும் அங்கே செல்கிறார்கள். சபரிமலைக்கு போவெல்லாம் பாபர் மசூதிக்கு போயிட்டு வர்றேன். என்னத்தை போய் மதத்தில் என்னத்தை பிடிச்சிட்டீங்க நீங்கள்? ஆ, குல்லா போட்டால் எங்களுக்கு என்ன, குல்லா போடலாம் எங்களுக்கு என்ன? நாங்கள்லாம் ஒன்றுமே சந்தோஷமாக தான் இருக்கோம். உங்களுக்கு தான் அரசியல் நோக்கம் தேடப்படுகிறது. அதனால் இதை கிளப்பி விட்றவங்க தயவு செய்து போய் வேறு வேலை இருந்தால் பாருங்கள். இதெல்லாம் பாவம், அல்லாவே உங்களை மன்னிக்க மாட்டார், அல்லாவே உங்கள் மேலே டென்ஷன் ஆகிடுவார். இந்த மாதிரி மத பிரிவினைகளை எல்லாம் ஏற்படுத்தி மதத்தினால் மனிதனை பிரிப்பது எங்கேயா சொல்லியிருக்கா? குரானில் எங்கேயா சொல்லியிருக்கா என்ன? நீ வந்து அடுத்த மதத்துக்காரனை கூட்டம் நம்ம மதத்துக்கு சேர்த்து அடுத்த மதத்து மதத்துக்காரனுடைய மனம் புண்படும்படியாக நடந்து கொள் அப்படின்னு குரானில் எந்த இடத்துலயா சொல்லியிருக்கா என்ன? எங்கேயா சொல்லப்பட்டிருக்கிறதா? எங்கேயா போய் எங்கேயா ஒரு ஆதாரம் காட்டுங்க. சொல்லியிருக்காருங்க நபிகள் இந்த இடத்துல இந்த மாதிரி அடுத்த மதத்துக்காரன் ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுப்பா அப்படின்னு நபிகள் நாயகம் ஏதாவது சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதை கேட்டு பார்த்து படித்து பின்னால் வர்ற சந்ததிகளுக்கு நாங்களே சொல்கிறோம். நாங்கள் எல்லா இடத்துலையும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். இந்தியா ஒரு தேசபக்தியுடைய ஒரு நாடு. இந்தியா அடுத்தவனை மதிக்கக்கூடிய நாடு. இங்கே வந்து இந்த அரசியல் வாய்ப்பு இல்லாதவர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாதவங்க கிளப்பி விடுற விஷயம்தான் இந்த விஷயம். இது வந்து நாங்கள் போராட்டம் நடத்த போகிறோம், நாங்கள் போய் அதை பண்ண போகிறோம். நேற்று கூட ஒரு கட்சிக்காரர் போய் எங்களுக்கு ஆதரவாக இருக்குன்னு போராட்டம் நடத்துனாங்கன்னு ஃபேஸ்புக்கில் படித்தேன். ஐயா, திருப்பரங்குன்றம் மலை யாருக்கும் சொந்தம் இல்லை. இன்றைக்கி வந்து இந்தியாவே யாருக்கு சொந்தம்னு தெரியாத சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் தயவு செய்து அடுத்தவர்களின் மனதை புண்படுத்தும்படியாக எதுவுமே செய்யாதீங்க. முருகன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றவங்க முருகன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்க, அல்லாவை போய் கும்பிட்றவங்க அல்லாவை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே எந்த கான்ட்ரவர்சியும் இல்லை, சரிங்களா? அதனால் தயவு செய்து இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அங்கே தான் போய் நீங்கள் கறி சமைச்சு சாப்பிடணும்னு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இல்லை, எங்கே வேணால் சமைச்சு சாப்பிட்லாம், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலையே கிடையாது. நீங்கள் வெளியெல்லாம் சமைச்சு சாப்பிட்றீங்க, ஏதாவது ஒன்று வேண்டாம் நான் சொல்கிறாங்க? இல்லை இல்லை, இந்த தமிழ்நாடு கிட்டத்தட்ட ரொம்ப சுதந்திரமான பூமியாகத்தான் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் போய் இதெல்லாம் செய்யவே முடியாது. உத்தரப்பிரதேசத்தில் ஏகப்பட்ட விஷயங்களை யோகி தடையே பண்ணிட்டார். அங்கெல்லாம் யார் எதிர்த்து போராடுறதுக்கோ கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் அங்கே ஆளே கிடையாது. தமிழ்நாடு எவ்வளவோ நல்லா சமமாக தான் போயிட்டுருக்குது. ஆனால் இப்போ தேர்தல் வருது, அதுக்கு ஒரு பிரச்சனையை கலப்பணும், அவ்வளோதான் விஷயம். இதை வந்து ஏதாவது ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணோம்னா தான், மதத்தின் ரீதியாக சர்ச்சையை உண்டு செய்தால்தான் சீக்கிரமாக போய் மக்களிடம் சேரும் என்பதற்காகவே இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து இந்துக்கள் இதை தாங்கி பிடித்தால், அதாவது இந்த சர்ச்சையை தூண்டினால் முருகன் மன்னிக்க மாட்டார், இஸ்லாமியர்கள் இந்த சர்ச்சையை தூண்டிவிட்டார் அல்லாஹ் மன்னிக்க மாட்டார். பொதுமக்களே, நீங்கள் போய் எதுலையும் தலையிடவே தலையிடாதீங்க, சரிங்களா? அவங்க என்னமோ அடிச்சுட்டு கடந்துட்டு போகிறாங்க. நீங்கள் போய் முருகனை கும்பிட்றது நான் நார்மலாக போய் முருகனை கும்பிடுங்க. மசூதிக்கு போகிறவங்க நார்மலாக போய் மசூதியில் போய் அல்லாஹ்வை கும்பிட்டுவாங்க. எல்லாம் நல்லா இருக்கட்டும்னு நினச்சி போய் சாமி கும்பிட்டுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து இவங்களுடைய கருத்துக்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்காதீங்க. பிரிவினைவாதிகளுடைய பிரிவினைவாதிகளும் தீவிரவாதிகளும் ஒன்று. அவர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தால் பின்னாடி நீங்கள் ரொம்ப வருத்தப்படும்படியாக இந்த நிகழ்வு உங்களுக்கு அமையும். அதனால் நம்ம எவ்வளோ தூரம் சமாதானத்தை நோக்கி போக முடியுமோ அவ்வளோ தூரம் சமாதானமாக இருப்போம். அவ்வளோதான். மனிதனாக பிறந்திருக்கிறோம். இதில் மதம் என்ன மதம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் வந்து பிறக்கும்போது பிறந்த குழந்தைக்கு தான் மதம் தெரியுமா என்ன? பிறந்தா குழந்தை, செத்தா போனோம். இதுக்கு இடையில தான் ஜாதி, மதம், வேற்றுமை, ஒற்றுமை இது எல்லாமே. எங்கள் தந்தையார் எனக்கு சொன்னார், நீ இந்துவாக பிறந்தா இந்துவாக இருக்கிறோம், அவ்வளோதான். இன்னொரு குழந்தைக்கு நீ இஸ்லாமியன்னு சொன்னாங்க, அவன் இஸ்லாமியனாக வளர்றான், அவ்வளோதான். நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமிய குழந்தை இந்தியா இந்துவாகவே வளர்த்து பாருங்க, அவன் இந்துவாகவே வளர்ந்துருவான். ஒரு இந்து குழந்தை எடுத்துகிட்டு போய் இஸ்லாமியனாக வளர்த்து பாருங்க, அவன் இஸ்லாமியனாகவே வளர்ந்துருவான். பிறக்கும் குழந்தைக்கு இங்கே மதம் இல்லை. இறந்து போன பின்பு அது பிணம், அதற்கும் மதம் இல்லை. இந்த உயிரோடு நடமாடிக்கிட்டு இருக்கிற பிணத்துக்குத்தான் மதமும் அனைத்தும். மதம் எந்த இடத்துலையும் பொதுமக்களுக்கு சோறு போடாது. மதம் எந்த இடத்திலும் பொதுமக்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு காசு கொடுக்காது. மதம் எந்த இடத்துலையும் பொதுமக்களுக்கு நன்மை செய்யாது. இந்த மதத்தை விட்டுவிட்டு மனிதநேயத்தோடு மகிழ்ச்சியாக வாழுங்கள். முருகப்பெருமானுக்கும் உங்களுக்கு அருள் புரியட்டும், அல்லாவும் உங்களுக்கு அருள் புரியட்டும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கட்டும். அதனால் இனி எங்காவது இந்த மாதிரி பிரிவினைகள் ஏற்படாமல் தேர்தல் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசாங்கம் இதுக்கு வந்து துரித நடவடிக்கை எடுத்து உடனடியாக இதை சரி செய்ய வேண்டும். அரசாங்கம் இந்த மாதிரி விஷயங்களில் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு பேசணும். அடுத்தவங்க மனசு புண்படும்படியாக நடத்தக்கூடாது. நீ கரிசோறு போடுறேன்னா கீழே எங்கே வேணால் போடுங்க. நீங்கள் ஏன் போய் திருப்பரங்குன்ற மலை மேலே தான் போடணுமா? ஏன் வேற எங்கேயும் போட்டால் அது செட் ஆகாதான் என்ன? போடுங்க. இந்துக்களே வந்து சாப்பிட நல்லா சாப்பிட்டு போவாங்க. ஏன் யாரும் கறி சாப்பிட மாட்டேங்கிறாங்க? முஸ்லீம் வீட்டு கல்யாணம் தான் நம்ம ஆளுக்கு முத உரிமையாக கொடுப்பாங்க. சரியா? பாய் வீட்டு பிரியாணி தான் சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் பிரியாணி போட முடிவு பண்ணால் கீழே எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மண்டபத்தை பிடிச்சி போடுங்க. சொல்லுங்கள், திருப்பூர்லேருந்து வண்டி வண்டி ஆள் அனுப்பிச்சி விட்றோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சரி, நான் தான் சாப்பிட மாட்டேன், ஊரில் சாப்பிட்றதுக்குலாம் நிறைய ஆள் இருக்குது, அதெல்லாம் அனுப்பிச்சி விட்றோம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நான் மாமன் மச்சானாக இருக்கும் வரைக்கும் நாட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நாம் பிரிந்தால் இங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், தேவையில்லாத சூழ்நிலைகள் கெடும். அரசாங்கம் உடனடியாக இதில் தலையிட்டு முருகப்பெருமானையும் அல்லாவையும் இந்த பிரிவினைவாதிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என எம்பெருமான் சொக்கநாயனம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.